எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 5, சமச்சீர்த்தன்மை. இந்த செயல்பாட்டுல 4ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே ஈடுபடுவாங்க. இந்த செயல்பாட்டிற்கு தேவையான பொருள்களை ஆசிரியர் முன்னதாகவே தயார் செய்து கொள்ளணும். மாணவர்களை குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தொகுப்பு வடிவங்களையும் வெள்ளைத்தாளையும் கொடுக்கணும். அந்த வடிவங்களை வெவ்வேறு பக்கங்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்துமாறு வைத்து மடித்து காட்டச் செய்யணும். பிறகு அந்த மடிப்புகளை சுட்டிக்காட்டி அந்த வடிவத்தின் சமச்சீர்த்தன்மை மற்றும் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையை மாணவர்களுக்கு உணர்த்தணும். அடுத்ததா கொடுக்கப்பட்ட வெள்ளைத்தாளை சமபாகங்களாக மடிக்கச் செய்து அந்த தாளை விரித்து அதன் நடுவே வண்ணமையை இடச் செய்யணும். பின்னர் அதை மீண்டுமாக மடிக்கச் செய்து சில வினாடிகளுக்குப் பின் அந்த தாளை திறக்கச் செய்து அந்த வடிவம் சமச்சீர்த்தன்மை உடையதாக இருப்பதை மாணவர்களை உற்று நோக்கச் செய்யணும். அடுத்ததா ஒவ்வொரு குழுவினரும் தங்கள் பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டுள்ள தாளை பயன்படுத்தி ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப மடித்து காண்பித்து தங்களின் பெற்றோருக்கு வாழ்த்தட்டை தயாரிக்கச் செய்யணும். பிறகு அந்த வடிவங்களில் உள்ள சமச்சீர்த்தன்மையை மாணவர்களுக்கு உணர்த்தணும். இந்த செயல்பாட்டுல 5ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டுமே ஈடுபடுவாங்க. மாணவர்களுக்கு கதை கூறி கதையிலிருந்து சோளக்கதிரை சரிபாதியாக வெட்ட முடியுமா என்ற வினாவை கேட்டு கலந்துரையாடி பதிலளிக்கும் விதமா நுழைமுன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மாணவர்கள் தங்கள் பயிற்சி நூலில் பக்கம் 11 உள்ள படங்களை கோடிட்டு சரிபாதியாக பிரிக்கச் செய்யும் விதமா பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கு. பிறகு அந்த வடிவங்களை ஆசிரியர் கரும்பலகையில் வரைந்து ஒவ்வொரு மாணவராக அழைத்து அவர்கள் பயிற்சி நூலில் வரைந்தது போலவே சமச்சீர் கோடுகளை வரைய செய்து ஒவ்வொரு வடிவமும் சமச்சீர்த்தன்மை உடையதா சமச்சீர்த்தன்மை அற்றதா என்பதை மாணவர்களையே உணரச் செய்யும் விதமா கருத்துருவாக்க தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். மாணவர்கள் சமச்சீர் கோடுகள் வரைந்த படங்களை குறித்து வினாக்களை கேட்டு கலந்துரையாடும் விதமா கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு.